அம்மா என்ன பண்ண போகிறோம் இன்னைக்கு?
காலையில் இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறேன்னா rasagulla செய்ய போகிறேன். நல்லா சூப்பராக இனிப்பாக இன்றைக்கி செய்ய போகிறேன்.
ம். ம்.
அது வந்து காலையில் பால் வாங்கிட்டு வந்தேன். அந்த பால் வீணாக கெட்டு போச்சு.
ம். ம்.
அது என்ன பண்ணேன், தண்ணி நல்லா கெட்டு போன பாலை ரெண்டு வாட்டி தண்ணி ஊற்றி அலாசிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் புளிப்பு தன்மை இருக்கும், அதனால வந்து அலாசி எடுத்து வச்சுருக்கிறேன்.
சரி. ம்.
அதை நல்லா இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் இதில் போட்டு நல்லா பிணைஞ்சிக்கணும். அதுக்கு சர்க்கரை கொஞ்சமாக தான் எடுத்து வச்சுருக்கிறேன். பால் பவுடர் எடுத்து வச்சுருக்கிறேன்.
பால் பவுடர் எதுக்கு?
இதில் போட்டு பிணையிறதுக்கு மைதா மாவும் போட்டு பிணைஞ்சிக்கலாம்.
ம்.
நான் பால் பவுடர் இருந்துச்சு, சரி பால் பவுடர் ஒரு ரெண்டு ஸ்பூன் வரும், சின்ன ஸ்பூனில் எடுத்து வச்சுருக்கிறேன்.
ம். ம்.
இது நல்லா போட்டு பிணைஞ்சிக்கணும். நல்லா போட்டு பிணைஞ்சி நல்லா அந்த இது இல்லாமல் நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கணும். தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சிட்டேன்.
ம்.
நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பிணைஞ்சி நல்லா மா இது நல்லா மா இதுமாரி நைஸாக பிணைஞ்சி எடுத்துக்கணும்.
இதில் வெறும் சர்க்கரை போட்டு கூட சாப்பிட்லாம் தானே?
சக் அது வேறு, அது வந்து நல்லா பால்கோவா தூள் பால்கோவா மாரி வாங்கிட்டு வருவோம் இல்லையா, அது வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நெய் நெய் ஊற்றிக்கலாம்.
ம். ம். நெய் ஊற்றி.
நெய் ஊற்றி அது வடை சட்டியில் வச்சு அதை அப்படியே இது பண்ணால் அப்படியே ஒரு தூள் மாரி வந்துடும். இந்த பவுடர் இதுலேயே போட்டுக்கலாம். இது பால் பவுடர் மைதா மாவுலேயும் போட்டு கொஞ்சம் செய்யலாம்.
ம்.
சரி பால் பவுடர் இருந்துச்சு, சரி அதனால் இதே போட்டு இதில் செஞ்சுக்கலான்ட்டு.
ம். நல்லா பிணையணுமா?
நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் மேலே பத்து நிமிஷத்துக்கு மேலே நல்லா அந்த இது நல்லா இதாகணும்ல, அப்போ தான் நான் உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
அதனால் நல்லா பாருங்கள், நல்லா அழுத்தி ஒன்று போல் பிடிச்சி வச்சாச்சு. இன்னும் ஜீரா பாவு காய்ச்சி அதில் எடுத்து போடுறது தான் சூப்பராக இருக்கும். வாங்க ஜீரா பாவு காய்ச்சலாம்.
இதுலேயே இவ்வளோ உருண்டை இருக்குது, கால் லிட்டர் பால் இருக்குமா?
அரை லிட்ரு பாலுப்பா கொஞ்சம் தான் இப்போ எடுத்தேன்.
ம்.
அதெல்லாம் பாரு இவ்வளோ அரை லிட்ரு பாலுக்கு இவ்வளோ வந்துருக்குது.
சரி. ம்.
நல்லா வெயிட்டான குண்டாக தான் வச்சுருக்கிறேன். அடுப்பத்தை வச்சுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம், போதும். இதுக்கு ஒன்றும் பாவு பதம்லாம் தேவையில்லை.
ம்.
சர்க்கரை தேவையான அளவு சர்க்கரை இனிப்பு கொட்டிக்கலாம்.
நூறு கிராம் இருக்குமா?
ஆ நூறு கிராம் இருக்கும்பா, நூறு கிராம் இருக்கும்.
ம்.
நல்லா சர்க்கரை கரைஞ்சி நல்லா ஒரு நல்லா கொதிக்கணும். பத்து நிமிஷமாவது நல்லா கொதி வந்தப்பாடு போட்டால் தான் அது உடையாமல் இருக்கும். சர்க்கரை பாவு பாருங்க நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. ஏன்னா அந்த டைமில் போட்டால் தான் அந்த இதெல்லாம் உடையாமல் இருக்கும்.
ம்.
ஒவ்வொன்றா அப்படியே எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். எதுவுமே கலக்க வேணாம். கலக்கணும்னா அப்புறம் அது அதை ஒன்றோட ஒன்றா ஒட்டிட்டு உடஞ்சிரும். நல்லா அப்படியே போட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு வெந்துடும். ஒரு இது நல்லா பத்து நிமிஷம் வேகணும்ல கண்ணே.
கொதிக்கணுமா இதுவும்?
பால் இருந்தாலும் வெந்தது தான், இருந்தாலும் அது நல்லா கொஞ்சம் வேகணும்.
ம்.
அதில் அந்த ஜீரோ பாவுலேயே நல்லா வேகணும். அப்படியே பெருசு பெருசாக வந்துடும், இதோட பெருசாக வரும்.
வெ வெந்துச்சுன்னா சைஸை விட இதை விட பெருசாக. ம்.
அதனால் அது வேக விடலாம். அப்படியே பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டுடலாம். ஒரு சின்ன மூடி போட்டு வச்சிடலாம். இந்த மாரி பால் இருந்துச்சுன்னா வீண் பண்ணிடாதீங்க. நாம் இந்தமாரி இது இந்தமாரி செய்யலாம் கூட அடுப்பில் வச்சு அப்படியே இது இப்போ இதுமாரி பண்ணோம்னா கொஞ்சம் நெய் ஊற்றி நல்லா பண்ணோம்னா சர்க்கரை போட்டு நல்லா சூப்பராக இருக்கணும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
ஒரு பத்து நிமிஷம் பார்க்கலாம், நல்லா வேகட்டும்.
பத்து நிமிஷம் ஆகும், கழித்து பார்க்கலாமா?
ஆ பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம்.
மா வெந்திருக்குமா?
வெந்திருக்கும்பா, எவ்வளோ நேரம் ஆகுதுல்ல, போட்டு இருபது நிமிஷமே இருக்கும்.
அப்பா சுடு. சக்கரை பாகு பாருங்க எவ்வளோ தண்ணி ஊற்றணும்.
ஆமாம், எல்லாம் கம்மியாயிடுச்சு.
நல்லா கம்மியாயிடுச்சு பாரு. நல்லா ஜீரோவில் ஊறிக்கிச்சு பாரு. நல்லா எவ்வளோ சி குட்டி குட்டி உருண்டையாக தானே போட்டோம். இப்போ பாரு உருண்டை பாரு எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு.
ஆமாம், நல்லா பெரு. ம்.
இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறம் நாளைக்கு காலையில் எடுத்து சாப்பிட்டா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் கூட வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இந்தமாரி பால் கெட்டு போச்சுன்னா வீண் பண்ணிடாதீங்க, வீண் பண்ணிடாதீங்க.
ம்.
நல்லா எடுத்து பாருங்கதா, குட்டி குட்டியாக போட்டது எவ்வளோ எவ்வளோ பெருசாகி போச்சு பாருங்க. இன்னும் நாளைக்கு இருந்துச்சுன்னா நல்லா ஊறிடும் நல்லா.
நல்லா சாஃப்டாக இருக்குது.
ஆ இந்தா
ம், புஃப்னு இருக்குது.
ஆ சுடுது கண்ணு. இதா இந்தா
ம், பந்து மாதிரி இருக்குது நல்லா.
நல்லா பந்து மாரி இருக்குது. நல்லா நாளைக்கு ஊறிடுச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
இப்போ
அந்த ஜீரோவே இல்லாமல் நல்லா ஊறிடும்.
ம்.
நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்தமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்ன சொல்கிறோம்?
இது இப்போ கடையில் வாங்கினா நூறுரூவாய்க்கு மேலே வருமா?
ஆ வருங்கண்ணு. நம்ம வீட்டில் கெட்டு போன பால் தான்.
நம்ம வீட்டில் கெட்டு போனால்.
நான் இதுக்குன்னே பால் வாங்கலை. கெட்டு போன பாலை நல்லா ரெண்டு மூணு வாட்டி தண்ணி ஊற்றி அலாசிட்டேன்.
ம். ம்.
அலாசிட்டு நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டி வச்சுட்டேன்.
ம்.
சொல்டா
ம்.
நல்லா பாருங்கள். அந்த பால் வேஸ்ட்டு பண்ணாமல் நாமளே நம்ம வீட்டிலேயே rasagolla பண்ணி வச்சிங்க. இந்தமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஈஸி தான். யாருமே பிறக்கும் போது கற்றுட்டு வரதில்லை, நாமளாக பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா கற்றுக்க வேண்டியதான். இதை வேஸ்ட் பண்ணாமல் நான் பண்ணிட்டேன் இன்றைக்கி. இதுமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரை subscribe பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பா.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.